Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கார கொழுக்கட்டை. ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ நான் இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியையும் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா அதை வறுத்துருங்க. எண்ணெயில் நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க எல்லாத்தையுமே. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் சால்ட் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதே கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். சரிங்களா? இந்த கப்பில் தான் நான் வந்து அரிசி மாவு எடுக்க போகிறேன். அதனால் இதே கப்பில் நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தளதளன்னு கொதிக்கணும். அதுக்கப்புறம் நான் அந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு, இது வந்து இடியாப்ப மாவாக இருக்கலாம், இல்லை வெறும் ரைஸ் ஃப்ளை ஃப்ளார்னு சொல்லிட்டு கடையில் விற்கும் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கீங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இடியாப்ப மாவுக்கு நான் யூஸ்வலாக அரைச்சி வச்சுக்கிற மாவு தான். ஸோ அந்த மாவில் ஒரு கப் எடுத்து இதில் நான் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு கட்டிப்படாமல் நல்லா நசுக்கி விட்டு கிளறும்போது கொஞ்ச நேரத்தில் இது கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி சிம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா நல்லா வெந்துடும். தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டவே செய்யாது. ஸோ அப்போ அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மாவு இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், கை வச்சு எதுவும் பண்ணிடாதீங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். கொழுக்கட்டைக்கு நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து நான் பாதி வந்து பொடி கொழுக்கட்டை மாதிரியும் பாதி வந்து சின்ன சின்னதாக உருண்டைகளாகவும் பிடிச்சி வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். கையில் உங்களுக்கு ஒட்டவே செய்யாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
ட்ரை ஆகாது. இது கூடவே நீங்கள் வேறு எதுவும் சைட் டிஷ்க்கு சட்னியோ இல்லை வேறு எதுவும் தேவைப்படாது. ஏன்னா இதுலேயே நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அதெல்லாம் காரத்துக்காக சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் எதுவுமே நமக்கு சைட் டிஷ்க்கு தேவைப்படாது. இதை மட்டுமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் நான் இன்னொரு பிளேட்டில் சின்ன சின்னது உருண்டைகளாகவும் பிடிச்சி வச்சுக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ண வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரேயில் எடுத்து வச்சதுக்கப்புறம், உருண்டை பண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டீயோடு அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்தி ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.